இந்த எளிய வடிவில் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்க ஒரு பொண்ணை லவ் பண்றீங்க, அந்த பொண்ணு விட்டு போயிடுச்சு, இன்னொரு நல்ல பொண்ணா பார்த்து லவ் பண்ணுங்க. அந்த பொண்ணை விட்டு போயிடுச்சு, இன்னொரு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து லவ் பண்ணுங்க. கொய்யால அந்த பொண்ணை விட்டு போயிடுச்சு, பேசாம சாமியார் ஆயிடுங்க. தாத்தா, சாமியாரானா என்ன ஆகும்? முன்னால விட்டு போச்சுல மூணும், கொய்யால கடைசியில அங்கதான்டா வரும். அப்ப டேலி ஆயிடும்டா. சரி தாத்தா, வாங்க போலாம். தாத்தா, இந்த ரோடு ஒரே பயங்கரமா இருக்கு, லாரி எல்லாம் கிட்ட போகுது, உங்களுக்கு பயமா இல்லையா? தாத்தாவுக்கு லாரி கிட்ட வந்தா கூட பயமா இருக்காது. ஒரு சில ஆன்ட்டிங்க ஷேரில பைக்ல போவாளுங்க, அவளுங்களை பார்த்தாதான் தாத்தாவுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கும்டா. ஏன் சொல்றேன்னா, ரெண்டு சைடையும் இப்படி காலை போட்டுக்கிட்டு அப்படியே தரையில தேய்ச்சிக்கினே வருவாளுங்க.